கொடைக்கானலில் நடைபெற்ற நாய்கள் கண்காட்சி. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் கோடை விழாவை முன்னிட்டு கால்நடைத்துறை சார்பில் 24வது நாய்கள் கண்காட்சி பிரையண்ட் பூங்காவில் நடைபெற்றது. மேலும் நாய்களை கொண்டு வந்த உரிமையாளர்கள் மற்றும் பார்வையாளர்களுக்கு இலவசமாக விடப்பட்டது. இந்த கண்காட்சியில் சுமார் 30க்கும் மேற்பட்ட வகையான 100க்கும் மேற்பட்ட நாய்கள் உள்ளூர் மற்றும் வெளியூரில் இருந்து கலந்து கொண்டன. மேலும் இப்போட்டியில் Bull Mastiff, English Pointer, Blue Hound Home, Rajapalayam, Shih Tzu, Golden Retriever, Lhasa Apso, Siberian Husky, Doberman, Rottweiler, Indian mix dog, Chicago Hound, German Shepherd, Great Dane உள்ளிட்ட 30க்கும் மேற்பட்ட வகையான நாய்கள் கலந்து கொண்டன. மேலும் இங்கு கலந்து கொண்ட நாய்களுக்கு உரிமையாளரின் சொல்பேச்சை கேட்பவை, உடல் திறன், மோப்ப சக்தி மற்றும் அனைவரின் கவர்ந்திழுக்கும் பண்பு ஆகியவை மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்டு நாய்கள் மற்றும் உரிமையாளர்களுக்கு பரிசளிக்கப்பட்டது. இதில் முதல் பரிசாக பார்வையாளர்களை கவர்ந்து சாகசம் புரிந்த கொடைக்கானல் பள்ளங்கியை சேர்ந்த ராகவன் என்பவரின் டாபர்மேன் நாய்க்கு முதல் பரிசும் ஊட்டச்சத்தும் நினைவு பரிசு மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. மேலும் பரிசு பெற்ற நாய்களுக்கு அதன் உரிமையாளர்களுக்கு கால்நடை பராமரிப்பு உதவி இயக்குனர் சங்கர விநாயகம் தலைமையில் பரிசுகளை வழங்கினார். இதில் சிறப்பு அழைப்பாளராக கொடைக்கானல் கால்நடை பராமரிப்பு முன்னாள் மருத்துவர் டாக்டர் ஹக்கீம் மற்றும் சுற்றுலாத்துறை அலுவலர் கோவிந்தராஜ், திருமதி சுதா கலந்து கொண்டனர். மேலும் காலையிலிருந்து சூறைக்காற்றுடன் சாரல் மழை பெய்தது. அதையும் பொருட்படுத்தாது சுற்றுலா பயணிகள் மற்றும் உள்ளூர் வாசிகள் இதில் கலந்து கொண்டு அனைத்து நாய்களையும் கண்டு ரசித்து செல்பி எடுத்தனர்.